நாட்டு நடப்பில் நடைபெறும் நல்லதை பார் நல்லதே செய் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தொகுத்து வழங்கும் உங்கள் அடுத்த தலைமுறை தொலைக்காட்சியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நிறுவனர் ஆன்மீக குரு பங்காரு அடிகளார் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு காலமானார். அவரது உடல் கோயில் வளாகத்தில் சித்தர் முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டு ஜீவசமாதியாக கட்டப்பட்டது. இந்நிலையில் ஜீவசமாதியில் வைப்பதற்காக மறைந்த பங்காரு அடிகளார் அவர்களின் திருவுருவ கற்சிலை வடிவமைக்கப்பட்டு மாமல்லபுரத்தில் 5 ரதம் பகுதியில் உள்ள ஒரு கற்சிற்பக்கலை கூடத்தில் கோயில் நிர்வாகம் சார்பில் ஆர்டர் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மாமல்லபுரம் அரசினர் சிற்பக்கலை கல்லூரியில் பட்டம் பெற்ற கற்சிற்ப கலைஞர் TV Murugan கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பங்காரு அடிகளார் திருவுருவச் சிலையை வடிவமைக்கும் பணியை தொடங்கினார். முதலில் களிமண்ணில் மாதிரி மாடல் சிலையை வடிவமைத்தார். பிறகு மாதிரி சிற்பத்தை கொண்டு கருங்கல்லில் 3.5 அடி உயரத்தில் பங்காரு அடிகளார் தனது உடலில் சிவப்பு ஆடை போர்த்தி கொண்டு அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கும் திருக்கோலத்தில் தத்ரூபமாக சிற்பி முருகன் இந்த சிலையை அழகுற வடிவமைத்துள்ளார். இந்த சிலையை காணும்போது பங்காரு அடிகளார் நேரில் ஆசி வழங்குவது போல் கலை நயத்துடன் செதுக்கப்பட்டுள்ளது. இச்சிலையை பார்வையிட்ட பங்காரு அடிகளார் அவர்களின் துணைவியார் திருமதி லட்சுமி பங்காரு அடிகளார் அவர்கள் இச்சிலைக்கு ஆடை அணிவித்து பூஜை செய்து வணங்கினார். 100% பணிகள் முடிவைக்கப்பட்ட நிலையில் இச்சிலை இன்னும் சில வாரங்களில் மாமல்லபுரத்தில் இருந்து மேல்மருவத்தூருக்கு கொண்டு செல்லப்பட்டு ஜீவசமாதிக்கு வரும் பக்தர்கள் வழிபாட்டிற்காக அங்குள்ள பங்காரு அடிகளார் ஜீவசமாதியில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் குற்றவியல் மற்றும் சார்பு நீதிமன்றங்களில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி RN Manjula தற்போது ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பல்லடம் போலீசார் நீதிமன்ற வளாகத்திற்குள் நீதிபதிக்கு வரவேற்பு கொடுத்த god ஆஃப் ஹானர் செய்த 6 போலீசாருக்கு சன்மானமாக 500 பரிசுத் தொகையும் வழங்கிச் சென்றார். தொடர்ந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நீதிமன்ற செயல்பாடுகள் குறித்தும் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி சித்ரா உள்ளிட்ட நீதிமன்ற ஊழியர்கள் வரை அனைவரிடமும் கேட்டறிந்தார். தொடர்ந்து வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கி சென்றார்.
தஞ்சையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியினை சத்யா விளையாட்டு மைதானத்தில் தொடங்கி வைத்து கேரம் போர்டு விளையாடி தொடங்கி வைத்ததோடு வாலிபர்களுடன் சர்வீஸ் செய்து போட்டியையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
சார் சார், நல்ல நல்ல பிடி வாங்க சார், நல்ல பிடி வந்துருக்கு சார். சார் சார், இந்த பாருங்க, எடுத்துட்டு இருக்கோம் கொஞ்சம். இந்த பக்கம் வந்துருங்க, பிடி வாங்க, கொஞ்சம் பிடி வாங்க.
சார் கொஞ்சம் அப்படியே வாங்க.
மேயர், துணை மேயர் அவர்கள், சேர்மன்ஸ், கவுன்சிலர்கள், மற்ற ஏனைய பொறுப்பாளர்கள் அனைவரையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். தற்போது அமைச்சர் பெருமக்கள் சிறப்பு விருந்தினர்கள் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு அறிமுகம் செய்து தஞ்சைக்கென்று ஒரு பெருமை உண்டு. கரிகாலன் கட்டி வைத்து அமைந்த அமைச்சர் அவர்கள்
அப்படியே எல்லாம் சேர்ந்துண்ணா, அப்படியே போடுற மாதிரி இருக்குண்ணா.
போய் தள்ளி வந்துங்கடா நீங்க.
ஓகேண்ணா.
இன்னொன்று சார், thank you sir. Anna DS சொல்லு. Okay, thank you sir.
வந்து இந்த விசிகா சார்பா அந்த மது ஒழிப்புன்னு சொல்லி மாநாடு இது பண்ணியிருக்காருல்லண்ணே, இது அதிமுகவுக்கும் இது பண்ணியிருக்காங்க, திமுகவுக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி பல கட்சிகள் சார்பாக சொல்லப்படுது.
இல்லைங்க, அதுக்கு துறையோட அமைச்சர் அவர்களே வந்து பதில் அதுக்கு சொல்லிட்டாங்க. அது அவருடைய கருத்துக்களை அவர் வலியுறுத்தி அவர் இந்த இது விழிப்புணர்வை கொண்டு வர்றதை தவிர இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத வந்து துறையினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அதை சொல்லிட்டாருங்க.
அந்த ஆசிரியர்கள் போராட்டம் தீவிரமாக இருக்குது.
அதான் சொல்கிறேன். இல்லை, ஏற்கனவே கூப்பிட்டு பேசியிருக்கோம்.
ஓய்வூதிய திட்டத்தை பற்றி
31 கோரிக்கையிலேருந்து ஒரு 12 கோரிக்கை ஏற்கனவே நம்ம வந்து அவங்ககிட்ட எழுதியும் கொடுத்துருக்கோம். பட் அதை மீறி எங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட உரிமையை அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் கவனத்துக்கு ஏற்கனவே நம்ம கொண்டு சென்றிருக்கணும். முதலமைச்சர் மூலமாக ஒரு நல்ல முடிவை கண்டிப்பாக இது பண்ணார்.
அந்த மகாவிஷ்ணு விஷயத்தில் கைது பண்ணியிருக்கீங்க. அதே போல் ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு நடந்துட்டு இருக்கு.
நான் அதை பார்க்கலங்க. மகாவிஷ்ணுவை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்குது, அது அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. அதை தேங்க்யூங்க.
கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்கேட்டிங் திடல் பாழடைந்து பழைய பொருட்கள் குவிக்கப்பட்டு இருக்கும் அவல நிலையை சீரமைக்க வேண்டுமென விளையாட்டு ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில், நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங் கிராஸ் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்கேட்டிங் விளையாட்டு திடலில் உள்ளூர் விளையாட்டு வீரர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஸ்கேட்டிங் பயிற்சி மேற்கொண்டு வந்துள்ளனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக ஸ்கேட்டிங் பயிற்சி மேற்கொள்ளாத காரணத்தால் போதிய பராமரிப்பின்றி காணப்படுகிறது. இதனால் ஸ்கேட்டிங் திடலில் இரவு நேரங்களில் சமூக விரோத செயல்கள், மது அருந்தும் கூடாரமாகவும் மாறி வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.